ஓம் சாய்ராம் சாய் சத் சரிதம் நான்கு அத்தியாயங்கள் ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம் எங்கள் யூடியூப் சேனலில் இது ஐந்தாவது அத்தியாயம் சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி இப்போது முதலில் சாய்பாபா காணாமல் போன பிறகு சீரடிக்கு எங்கனும் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கிறேன் நைஜாம் சமஸ்தானத்தை சேர்ந்த அவுரங்காபாத் ஜில்லாவிலுள்ள தூப்காவன் என்கிற கிராமத்தில் முகமதிய பெருந்தகி ஒருவர் இருந்தார் அவர் அவுரங்கா பாத்துக்கு ஒரு பெண் குதிரையை தொலைத்து விட்டார் இரண்டு மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார் ஆனாலும் காணாமல் போன அந்த குதிரையை பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை ஏமாற்றத்துடன் குதிரை சேனத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்காபாத்தில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தார் நாளரை காத தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாம் மரத்து அருகில் வந்தார் அதன் அடியில் ஒரு பத்திரி அதாவது விசித்திரமான மனிதர் உட்கார்ந்து இருந்தார் அவரது தலையில் ஒரு குல்லா இருந்தது கஃனி என்னும் நீண்ட ஆடை சரித்திருந்தார் கமக்கட்டில் சட்கா என்னும் குட்டையான பருமரான ஒரு தடி வைத்திருந்தார் ஹூகா குடிப்பதற்கு தயார் செய்து கொண்டிருந்தார் அவ்வழியே போவதைக் கண்டு அவரை தன்னிடத்துக்கு கூப்பிட்டு புகைப்பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் சொன்னார் அந்த விசித்திர மனிதர் அல்லது பக்கிரி குதிரை சேனத்தை பற்றி வினவினார் சாந்த் பாதி தனது தொலைந்து போன குதிரையின் மீதி இருந்த சேலம் அது என்று கூறினார் அதற்கு அவர் அவரிடம் அலகாமையில் உள்ள சோலை ஒன்றில் தேடும்படி கேட்டுக்கொண்டார் அவர் அங்கே சென்றார் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார் அந்த பத்ரி ஓர் சாதாரண மனிதர் அல்ல ஆனால் ஓர் அவலியா அதாவது பெரும் ஞானி என்று எண்ணினார் அவலியா என்றால் ஞானி என்று அர்த்தம் குதிரையுடன் பக்கிரியிடம் தெரிந்து வந்தார் ஹூக்கா குடிப்பதற்கு தயாராகியது ஆனாலும் இரண்டு பொருட்கள் தேவைப்பட்டன குழாயை பட்டடையதற்கு நெருப்பு சாபி அதாவது புகை இலக்க பயன்படும் ஒரு துண்டு துணியை நினைப்பதற்கு தண்ணீர் பக்கிரி தனது கத்தியை எடுத்து அதை வலிய நிலத்தில் நுழைத்தார் அதிலிருந்து எரியும் ஒரு நிலக்கரி நெருப்பு துண்டம் வந்தது அதை அவர் குழாய் வழியிட்டார் பிறகு தமது சக்காவை தரையில் அடித்தார் அந்த இடத்திலிருந்து நீர் கசிய தொடங்கியது சாவி நனைக்கப்பட்டு பிறகு பிழியப்பட்டு குழாவில் சுட்டப்பட்டது இங்கனம் எல்லாம் முடிந்த பின்னர் பக்ரி கூக்கா குடித்துவிட்டு சாந்த் பாடிலுக்கு புகைக்க கொடுத்தார் இவற்றையெல்லாம் கண்ணுற்று சாந்த் பாடில் மியப்புற்றார் பின்பு அவர் அவரை தன் வீட்டுக்கு அழைத்து தனது விருந்தோமலை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார் மறுநாள் அவர் பாட்டில் வீட்டுக்கு சென்று சிறு நாள் தங்கியிருந்தார் பாட்டில் தூக்காவன் கிராமத்தின் அதிகாரி அவருடைய மனைவியின் சகோதரர் புதல்வன் கல்யாணம் செய்யப்படவிருந்தார் சீரடியிலிருந்து மணப்பன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் எனவே சீரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டில் ஆயத்தங்கள் செய்யத் துவங்கினார் பக்கிரியும் கல்யாண கோஷியுடன் கூட வந்தார் கல்யாணமும் எவ்வித சிரமமுமின்றி முடிவிடுந்து கோஷ்டியும் தூக்காவணிக்கு திரும்பியது ஆனால் பக்கிரி மாத்திரம் சிறிலேயே இருந்தார் பின்னர் அங்கேயே நிரந்தரமாக தங்கினார் சாயி என்னும் பெயரை பக்கிரி எப்படி அடைந்தார் என்பதை காணலாம் கல்யாண கோஷ்டி சீரடியை அடைந்ததும் கண்டோபா கோவிலுக்கு அருகிலுள்ள ஓர் ஆலமரத்தடியில் வந்து தங்கினர் கண்டோபா கோவிலின் பரந்த வெளியில் வண்டிகள் அவிழ்த்து விடப்பட்டன கோஷ்டியில் உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக இறங்கினர் பக்ரியும் கீழே இறங்கினார் இளம் பக்ரி இறங்கிக் கொண்டிருப்பதை பகத் மகள் சாபதி கண்ணுற்று பார்த்தார் உடனே யா சாயி சாயி வர வேண்டும் என்று கூறினார் அதிலிருந்து மற்றவர்களும் அவரை சாயி என்று அழைத்தார்கள் அதிலிருந்து அவர் சாய்பாபா என்னும் பெயரால் அறியப்பட்டார் இவ்வாறுதான் சாய்பாபா என்ற பெயர் சாயப்பாவுக்கு உருவானது சாய்பாபா மசூதியில் தங்க துவங்கினார் மற்ற ஞானிகளுடன் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே சீரழி தங்கியிருந்தார் பாபா அவரிடம் நட்பை விரும்பினார் அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார் சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார் பிறகு ஜானகிதாஸ் என்று மற்றொரு ஞானியும் வந்தார் பாபா அவருடன் பேசிக்கொண்டிருக்கையிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்தார் அன்றி ஜானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்துக்கு செல்வார் அங்கனமே புந்தாம்பை அன்றி இல்லத்தில் இருந்த வைசிய ஞானியான கங்காகி எப்போதும் சீரடிக்கு வந்தார் சாய்பாபா தம் இரு கைகளாலும் தண்ணீர் குடத்தை தோட்டத்திற்கு நீர் வாச்சுவதற்காக எடுத்து சென்ற போது முதன் முதலாக அவரை கண்ட கங்காகிர் ஆச்சரியப்பட்டு வேந்து கூறியதாவது சீரடி விட்டது அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது இம்மனிதர் இன்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார் ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல இந்நிலம் அதிர்ஷ்டமும் புண்ணியமும் உடைந்தாலும் அது ஒரு வைரத்தை பெற்றது அங்கனுமே ஏவலா மடத்தைச் சேர்ந்த ஆனந்தநாத் என்பவர் புகழ்பெற்ற ஞானியும் அக்கல் கோட் மகாராஜின் சீரரும் ஆவார் அவர் சீரடி மக்கள் சிலருடன் சீரடிக்கு வந்திருந்தார் அவர் சாய்பாபாவை தம்முன் கண்டபோது வெளிப்படையாக பின்வருமாறு கூறினார் இது உண்மையில் விலை மதிக்க முடியாத ரத்தினமாகும் அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல்லல்ல ஒரு வைரக்கல் கூறிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள் என்று கூறினார் இதை கூறிய பின்னர் அவர் ஏவலாவுக்கு திரும்பிவிட்டார் இது சாய்பாபா இளைஞனாக இருக்கும்போது சொல்லப்பட்டது பாபாவின் உடையும் அன்றாட நிகழ்ச்சியின் ஏதியும் காணலாம் சாய்பாபா இளம் பருவத்தில் தமது தலையில் முடி வளர்த்தார் தலைமுடியை ஒழுங்குபடுத்துவதே இல்லை விளையாட்டு வீரனை போன்று அவர் உடையணிந்தார் அவர் ராகாராவிற்கு சென்றிருந்த போது ஜெந்து அதாவது சாமந்தி மல்லிகை முல்லை ஆகியவற்றின் சிறிய புஷ்பங்களை கொணர்ந்து தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த நிலத்தை குத்தி அவற்றை நட்டு தண்ணீர் விட்டார் வாமன் தாத்தியா என்னும் ஓர் அடியவர் அவருக்கு தினந்தோறும் இருந்து பானைகளை கொடுத்தார் இவற்றை கொன்று பாவா தமது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கமாக வைத்திருந்தார் இனத்திலிருந்து இறைத்து மண் குடங்களை தாமே தோளில் தூக்கி செல்வார் மாலை நேரங்களில் மண் பானைகள் வேப்பமரத்தடியில் வைக்கப்பட்டு இருக்கும் அவை வெறும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் அங்கனும் பைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும் அடுத்த நாள் தாத்தியா வேறு இரண்டு புதுப்பானைகள் கொடுப்பார் இந்நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகள் நடந்தது சாய்பாபாவின் கடின பயிற்சி உழைப்பு ஆகியவற்றினால் ஒரு பூந்தோட்டம் வளர்ந்தது இந்த நிலத்தில் தற்போது பாபாவின் சமாதி மந்திர் என்னும் ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது இது தற்போது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது வேப்ப உள்ள பாதுகைகளின் கதையும் காணலாம் பாய் கிருஷ்ணாஜி அலிபாகர் என்பவர் அக்கல் கோட் மகாராஜின் அடியவர் அக்கல்கோட் மகாராஜின் உருவப்படத்தை வழிபட்டார் அவர் ஒரு முறை அக்கல் கோட்டிற்கு சென்று மகாராஜின் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார் அவர் அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார் அந்த காட்சியில் அக்கல் மகராஜ் தோன்றி அவரிடம் இப்போது சீரடிய எனது இருப்பிடம் அங்கு சென்று உனது வழிபாட்டை செலுத்து என்றார் எனவே பாயி தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு சீரடிக்கு வந்து பாபாவை வழிபட்டு ஆறு மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சி அடைந்தார் அவருடைய காட்சி முதலியவற்றின் ஞாபக அர்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து அதை சக வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நான்கில் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று தாதா கேல்கர் உபாசனி முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்ப மலத்தடியில் பிரதிஷ்டை செய்தார் அதன் வழிபாட்டுக்கு ஒரு அந்தலர் நியமிக்கப்பட்டார் அதனுடைய நிர்வாகம் சகுன் மேரு நாயக் என்ற அடியவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மாமலதார் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர் இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன் மேரு நாயக் கோவிந்த் கமலாகர் இவரிடமிருந்து விசாரித்து பாலகைகளை கொண்ட ஒரு கட்டுரையை சாயி லீலா சஞ்சிகையில் தொகுப்பு எண் பக்கம் ஐந்தில் பதிப்பிட்டுள்ளார் அதை காணலாம் சக வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நான்கில் பம்பாயை சேர்ந்த டாக்டர் ராமராவ் கோதாரி ஒருமுறை சீரடிக்கு பாபாவின் தரிசனத்துக்கு வந்தார் அவரது கம்பவுண்டரும் அவரது நண்பர் பாபா கிருஷ்ணாஜி அலிபாகரும் அவர்கள் வந்தார்கள் கம்பவுண்டரும் பாயியும் சகன் மேரு நாயக்குடன் கோவிந்து கமலாகர் தேச்சித்துடன் நெருங்கிய நண்பரான சில விஷயங்களைப் பற்றி இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் சீரடிக்கு சாய்பாபா முதல் விஜயம் செய்து செய்தது புனித வெப்ப மறித்தடையில் அமர்ந்திருந்தது இந்த உண்மைகளின் ஞாபகார்த்தம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்ததற்கு எண்ணி அவற்றை சாதாரண கல்லில் செய்வதற்கு இருந்தனர் அப்போது பாயின் நண்பரான கம்பவுண்டர் தனது எஜமானரான டாக்டர் ராமாராவ் கோதாரியிடம் இதை தெரிவித்தால் அருமையான பாதுகைகளை அவர் வருவாய்ப்பார் என்று யோசனை கூறினார் அனைவரும் இந்த யோசனையை விரும்பினார்கள் டாக்டர் கோதாரியிடமும் இதை பற்றி தெரிவித்தனர் அவரும் சீரடிக்கு வந்து பாதகைகளின் திட்டத்தை வரைந்தார் கண்டோபா கோவிலில் உள்ள உபாசனி மகாராஜிடம் அவர் சென்று தனது திட்டத்தை காண்பித்தார் உபாசனி அதில் பல முன்னேற்ற திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள் சங்கு சக்கரம் மனிதன் முதலியவற்றை வரைந்து வேப்ப மதத்தின் உயர்வை பற்றியும் பாபாவின் யோக சக்தியை பற்றியும் உள்ள பின்வரும் சோகத்தை அதில் பொறிக்கலாம் என்று யோசனை கூறினார் அந்த சோகத்தையும் காணலாம் சதா இம்பிய மூலாதி வாசாத் சூதாஸ்திராவினம் திக்த மப்பிய பிரியம் தம் தரும் கல்ப உருக்ஷாத்திகம் சாதயந்தகம் நமாமீஸ்வரம் சத்குரம் சாயிநாதம் என்பதுதான் அந்த ஸ்லோகம் உபாசனியின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு சீரடிக்கி கம்பவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன பாபா அவற்றை ஆவடி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார் அத்தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு பாதுகைகளை கண்டோபா கோவிலிருந்து துவாரகமாயிருக்கி ஜி கே தீக்ஷித்து ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார் பாபா அப்பாதுகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்யும்படியும் கூறினார் அதற்கு முதல் நாள் பஸ்தாசெட் என்ற பம்பாயைச் சேர்ந்த பாசி பக்தர் ரூபாய் இருபத்தி ஐந்து மணியாளர் செய்திருந்தார் பாபாய் தெகேதை பிரதிஷ்டை செய்ய கொடுத்து விட்டார் பிரதட்சையின் மொத்த செலவு ரூபாய் நூறு ஆகியது இதில் ரூபாய் ஐந்து நன்கொடைகளினால் சேர்க்கப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகள் ஜி கே தீக்ஷித் அவர்களால் பாதுகைகள் வழிபாடு செய்யப்பட்டது பின்னர் இவ்வழிபாடு ஜக்கடியை சேர்ந்த லக்ஷ்மண் காகேஸ்வரரால் செய்யப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகளில் டாக்டர் கோதாரி விளக்கிட்டுவதற்காக மாதம் ரூபாய் இரண்டு அனுப்பி வைத்தார் பாதுகைகளை சுற்றி போட வேலையும் அவர் அனுப்பினார் ஸ்டேஷனில் இருந்து அந்த வேலையை சீரடிக்க கொண்டு வரும் செலவும் ரூபாய் ஏழு எட்டு கூரையும் சகுன் மேலே நாய்க்கினால் கொண்டு கொடுக்கப்பட்டது தற்போது ஜாகடி வழிபாட்டை செய்கிறார் சகுமேறு நாயக் நைவேத்தியம் மாலை விளக்கட்டுதல் முதலியவனை செய்கிறார் பாயி கிருஷ்ணாஜி என்பவர் முதலில் அக்கல்கோட் மகாராஜின் அடியவர் ஆவார் சக வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நான்கில் பாதுகையில் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல்கோட் போகும் வழியில் சீரடிக்கு வந்தார் பாபாவின் தரிசனம் ஆன பிறகு அக்கல் கோட்டுக்கு போக விரும்பி பாபாவின் அனுமதியை இதற்காக வேண்டினார் பாபா அவரிடம் அக்கல் கோட்டில் என்ன இருக்கிறது நீ ஏன் அங்கு போக வேண்டும் அக்கல் கோட்டு மகராஜ் இங்கே இருக்கிறார் அதாவது என்னுடன் இருக்கிறார் என்றார் இதை கேட்டு பாயி அக்கல் கோட்டு செல்லவில்லை பாதகிகளின் பிரதிஷ்டைக்கு பின் சீரடிக்க அடிக்கடி வந்தார் ஹேமந்த் பந்துக்கு இந்த விவரங்கள் தெரியாதென்று பிபிதவ் முடிக்கிறார் அவர் அங்கனும் அறிந்திருப்பார் அதை தன்னுடைய சத் சரிதத்தில் சேர்க்க தவறிருக்க மாட்டார் மொஹிதின் தம்பலியுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையும் மாற்றம் பற்றி காணலாம் பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்புவோம் சீரடியில் மொகதியின் தம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்த சண்டைக்காரன் இருந்தான் பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை இருவரும் மல்யுத்தம் செய்ய தயாராக இருந்தனர் இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார் இதிலிருந்து பாபா தம்முடைய உடைமைகளை உடையையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்துக் கொண்டார் மேலாறையாக கப்னி அணிந்தார் லங்கோடு அணிந்து தன் தலையை மூடினார் ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியுமே உபயோகித்தார் கிழிந்த கசிங்கிய கந்தல் உடைகளை அணிவதிலேயே திருப்தி அடைந்தார் அவர் எப்போதும் ஏழ்மை அரசுரிமையை விட நன்று எளிமையை விட மிக மிக நன்று கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பர் ஆவார் என்று கூறிக்கொண்டே இருந்தார் கங்காகிரும் மல்யுத்தம் செய்வதில் மிக்க விருப்பம் உள்ளவர் அவர் ஒரு முறை மல்யுத்தம் செய்யும் போது ஒரு ஆசையற்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது அப்போது ஒரு குரல் அவரிடம் அவரது உடம்பை துறந்து கடவுளுடன் நிரந்தரமாக ஈடுவரும்பதை கூறுவது கேட்டது எனவே அவரும் சம்சாரத்தை துறந்து கடவுளை நோக்கி திரும்பினார் புந்தாம்பேக்கு அருகிலுள்ள ஒரு ஆற்றின் கரையில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார் சாயிபாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை அவரை யாராவது கேள்வி கேட்டபோது மட்டுமே அதற்கு பதில் கூறினார் பகல் பொழுதில் எப்போதும் வேப்பமடுத்த மடுத்து அடியிலேயே உட்கார்ந்திருந்தார் சில சமயங்களில் கிராம எல்லையில் வாய்க்காலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆழமடுத்தின் நிழலில் அமர்ந்திருந்தார் மாலை நேரங்களில் அவர் குறிக்கோள் இன்றி நடப்பது வழக்கம் சில நேரங்களில் காவன் போவார் அங்கு திரையம்பக் டேங்லேயின் வீட்டுக்கு போவார் பாபா அவரை விரும்பினார் அவரின் தம்பியான நானா சாஹேப்புக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் குழந்தைகள் ஏதும் இல்லை பாபா சாஹேப் நானா சாஹேப்பை பாபாவின் தரிசனத்திற்காக அனுப்பினார் சில காலத்துக்கு பிறகு பாபாவின் அருளால் நானா சாஹேப் ஒரு புதல்வனை பெற்றார் அதிலிருந்து சாயிபாபாவை பார்க்க மக்கள் கூட்டமாக திரண்டு வந்தனர் அவருடைய புகழ் பரவி அகமத்து நகரை எட்டியது அதிலிருந்து நானா சாஹிப் சந்தோர்கரும் கேசவ சிதம்பரம் மற்றும் பலரும் சீரடைக்கி வரத் தொடங்கினார்கள் பாபா பகற்பொழிவில் தமது அடியவர்களால் சூழப்பட்டு இருந்தார் இரவில் உதிர்ந்து கொட்டும் ஒரு பழைய மசூதியில் படுத்தார் பாபாவிடம் இந்த நேரத்தில் ஹூக்கா புகையிலே ஒரு டம்ளர் தகர டப்பாவில் நீண்ட கப்னி தலையை சுத்தி ஒரு துண்டு துணி ஒரு சர்க்கா அதாவது குச்சி முதலிய சிறு சிறு உடைமைகள் இருந்தன இவைகளையெல்லாம் பாபா எப்போது வைத்திருந்தார் தலையிலுள்ள அச்சிறு துணி நன்கு முறுக்கப்பட்ட முடியை போல் இடது காதில் இருந்து முதுகில் தொங்கியது இது பல வாரங்களாக துவைக்கப்படாதது அவர் எவ்வித பூட்சோ காலனியோ அணியவில்லை நாட்களின் பெரும்பகுதிக்கு ஒரு சாக்கு துணியே அவரின் ஆசனமாகும் ஒரு கௌவினத்தை அவர் அணிந்திருந்தார் குளிரை விரட்ட எப்போதும் துணியின் அதாவது புனித நெருப்பின் முன்னால் இடருகையே மரக்கட்டை பிடியின் மீது வைத்தவாறு தெற்கு நோக்கி அமர்ந்திருந்தார் அந்த துணியில் அகங்காரம் ஆசைகள் எல்லாவித எண்ணங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக போட்டார் எப்போதும் அல்லா மாலிக் என்று கூறினார் கடவுளே ஒரே உரிமையாளர் என்ற அர்த்தம் எல்லா பக்தர்களும் வந்து அவரை தரிசித்தும் அவர் அமர்ந்திருந்ததுமான மசூதியானது இரண்டு அறைகளின் அளவே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுக்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது பழைய மசூதி பழுதுபார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எழுப்பப்பட்டது இந்த மசூதிக்கு பாபா தங்க வருவதற்கு முன் தஹியா என்ற இடத்தில் அதாவது முஸ்லிம் ஞானியின் இருப்பிடம் வசித்து வந்தார் அங்கேதான் பாபா கால்களில் சலங்கி கட்டி அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடினார் பாபாவின் மிளாக்குகளில் தண்ணீரால் விலக்கறிய வைத்தல் என்பது முக்கியமானது அது எவ்வாறு நடந்தது என்பதையும் காணலாம் சாயிபாபாவுக்கு விளக்குகள்னால் விளக்குகள் அதிக விருப்பம் அவர் கடைக்காரரிடமிருந்து எண்ணெய் வாங்கி மசூதிலும் கோல்விலும் கோவில்களிலும் இரவு முழுவதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம் இது சில நாட்கள் நடந்து வந்தது பின்பு எண்ணெய் இலவசமாக அளித்து வந்த வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என முடிவு செய்தனர் வழக்கம் போல் பாபா அவரிடம் எண்ணெய் கேட்க போன போது அவர்கள் எல்லோரும் தீர்மானமாக என்ன இல்லை என சொல்லிவிட்டார்கள் பாபாவிடம் இதை கேட்டு குழப்பமடையாத பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திரிகளை விளக்குகளில் ஏற்றார் வணிகர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டு இருந்தனர் பாபா மிக கொஞ்சம் அதாவது சில துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த தகர கோவலை எடுத்தார் தண்ணீரை அதில் ஊற்றி குடித்தார் இவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகர டப்பாவில் தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளையும் அதனையே நிரப்பிக் கொளுத்தினார் வணிகர்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் விளைவிக்கும்படியான விளக்குகள் எரிய தொடங்கின இரவு முழுவதும் எரிந்து கொண்டே இருந்தன வணிகர்கள் தங்கள் செய்கைக்கு மனவருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர் பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மையுள்ளோரனாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார் கொண்டார் பாவா நிகழ்த்திய அந்த மிராக்கள் சரித்திரத்தில் சாதனை போலி குரு ஜவஹர் அலி பற்றியும் சாய் சத் சரிதம் கூறுகிறது இதற்கு முன்பு குறிப்பிட்ட மல்யுத்தம் நடந்த ஐந்தாண்டுகளுக்கு பின்னர் ஜவஹர் அலி என்னும் பெயருடைய பக்கிரி தன் சீடர்களுடன் அகமந்த நல்லியுடன் அதாவது அகமந்த நகரிலிருந்து ராகாதாவுக்கு வந்து வீரபத்ர சுவாமி கோவிலுக்கு அருகிலுள்ள பக்கலில் பக்கலில் என்றால் விசாலமான அறை என்று அறித்தார் அதில் தங்கினார் இந்த பக்கிரி படித்தவர் குரான் முழுவதையும் ஒப்புவிக்கும் ஆற்றல் உடையவர் இனிமையான நா உடையவர் கிராமத்தை சேர்ந்த பல மதப்பட்டும் பத்தியும் உடைய மக்கள் அவரிடம் வந்து மரியாதை செய்ய தொடங்கினார்கள் அவர் அந்த கிராம மக்கள் உதவியுடன் வீரபத்திரர் கோவிலுக்கு அருகில் ஓர் ஈக்தா ஈத் தினத்தன்று முகமதியர் தோடும் இடத்தின் முன்புள்ள சுவர் அதுக்கு பேர் ஈக்தா சுவர் கட்டத் தொடங்கினார் இந்த விஷயத்தை பற்றி சில சர்ச்சைகள் உண்டானதால் ஜவஹர் அலி ராகாதாவை விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று பிறகு அவர் சீரடிக்கு வந்து பாபாவுடன் மசூதியில் தங்கினார் அவருடைய இனிமையான வாக்குகளால் மக்களை கவர்ந்தார் பாபாவே தன்னுடைய சீரர் என்று கூறத் தொடங்கினார் பாபாவும் அதை மறுக்கவில்லை அவரின் சீடராக இருக்க சம்மதித்தார் குரு சீடர் இருவரும் ராகாதாவுக்கு திரும்பி அங்கு வசிக்க முடிவு செய்தனர் குரு சீடரின் மதிப்பை அறிந்திருக்கவே இல்லை ஆனால் சீடர் குருவின் குற்றங்களை உணர்ந்திருந்தார் எனினும் அவரை மதிக்காமல் இருந்ததில்லை பாபா தமது கடை கடமைகளை கவனத்துடன் ஆற்றிக்கொண்டு வந்தார் தமது குருவிற்கு பல்வேறு விதங்களில் பணிபுரிந்து வந்தார் சீரடிக்கு அவர்கள் அடிக்கடி வருவது வழக்கம் ஆனால் அவர்களின் முக்கிய இருப்பிடம் ராகாதாவாகும் சீரடியில் உள்ள பாபாவின் அன்பு சீடர்கள் பாபா அவர்களை விட்டு ராகாதாவில் தங்கியிருப்பதை விரும்பவில்லை எனவே அவர்கள் ஒரு கூட்டமாக ராகாதாவிற்கு சென்று பாபாவை ஈத்காவுக்கு அருகில் சந்தித்து தாங்கள் வந்த காரணத்தை கூறினார்கள் பாபா அவர்களிடம் பக்ரி ஒரு கோபக்கார குலங்கற்ற மனிதர் என்றும் தான் அவரை விட்டு வர முடியாது என்றும் எனவே பக்ரி வருவதற்குள் எல்லோரும் திரும்பி விடுவது நல்லது என்றும் கூறிக்கொண்டு இருந்தார் அப்போது பக்ரி திரும்பி வந்து தனது சீடனை அவருடன் அழைத்து செல்ல முயன்றதற்காக அவர்களை கோபித்துக் கொண்டார் சில விவாதங்களும் தகராறுகளும் நிகழ்ந்தன முடிவில் குரு சீடர் இருவரும் சீரடுக்கே திரும்பும்படி தீர்மானிக்கப்பட்டது எனவே அவர்கள் சீரடிக்கு திரும்பி வந்து வசிக்கத் தொடங்கினார்கள் சில நாட்களுக்கு பிறகு குரு தேவிதாசரால் சோதிக்கப்பட்டு முழுமைக்கு தேர்வு தேவையுள்ளவர் என கண்டுபிடிக்கப்பட்டார் பாபா சீரடிக்கு கல்யாண கோஷ்டியுடன் வருவதற்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தேவிதாசர் பத்து அல்லது பதினோரு வயது பாலகராக மாரிவி கோவிலில் வசித்து வந்தார் தேவிதாசருக்கு பல சிறப்பான அம்சங்களும் சிறப்பான கண்களும் அமைந்திருந்தன அவர் அவாவின்மையின் அவதாரமும் ஞானியும் ஆவார் தாத்தியா கோதே காசிநாத் போன்ற பலர் அவரை தமது குருவாக நினைத்து இருந்தனர் அவர்கள் ஜவஹர் அலியை தேவிதாஸ் முன்னிலையில் கொண்டு வந்தனர் அவர்கள் தொடர்ந்த விவாதத்தில் ஜவஹர் அலி தோற்கடிக்கப்பட்டார் பின்பு சீரடியை விட்டு ஓடி பீஜப்பூர் சென்று தங்கினார் பல ஆண்டுகளுக்கு பின்னர் சீரடிக்கு திரும்பி வந்து சாய்பாபாவின் முன்னர் வீழ்ந்து வணங்கினார் அவர் குறு என்றும் சாய்பாபா சீடர் என்றும் காணப்பட்ட தோற்றம் தெளிவாக்கப்பட்டது அவர் தன் குற்றத்திற்காக வருத்தப்பட்டிருக்கையில் சாய்பாபா அவரை மரியாதையுடன் நடத்தினார் இந்த விஷயத்தில் உண்மையான ஒழுக்கத்தால் சாய்பாபா எவ்வாறு அகங்காரத்தை கலைந்து சீடனது கடமைகளை ஒழுங்காக செய்து உயர்ந்த பதவியை அடைவது என்பதை காட்டியுள்ளார் அதாவது தன்னை உணர்தல் என்பதை காட்டியுள்ளார் இந்த கதை மல்சாபதி அதாவது சாய்பாபாவின் ஒரு பெருந்தகை அடியவர் என்னும் சீடரால் கூறப்பட்டுள்ளபடி கொடுக்கப்பட்டு இருக்கிறது அத்தியாயத்தில் ராம நவமி திருவிழா மசூதியின் முந்தைய நிலை அதன் பழுதுபார்ப்பு ஆகியவற்றை காணலாம் ஓம் சாய்ராம் தொடர்ந்து சாய்பாபாவின் சாய் சத் சரிதத்தை பொறுமையுடன் நம்பிக்கையுடன் கேளுங்கள் உங்களுக்கு கேட்ட வரங்களே பாபா கொடுத்து கொண்டே இருப்பார் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்